எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த இரண்டு அணிகளுக்கும் அண்ணா, இதனைத் தொடர்ந்து ஸ்டார் பாய்ஸ் ராஜகம்பீரம்.
அண்ணே கம்புல தொங்காதீங்க, தயவுசெய்து கம்புல இருந்து கையெடுங்கண்ணே.
கம்பளம் தொங்காத நண்பா, விழுந்துடாம கொஞ்சம் கோச்சுக்கிறாதீங்க. அடுத்து ஸ்டார் போர்ட்ஸ் ராஜ கம்பீரம் மலவரணேந்தல் ரெடியா இருங்க நண்பா. உங்கள் ஆட்டத்தையும் அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். விரைவா வந்துருங்க. இந்த மைக் கொஞ்சம் சவுண்ட் வைப்பா. டேய்
டிஜே ஸ்ரீ சவுண்ட் வைப்பா.
நிசாந்த்.
ஏடா பாட்டை நான் தான் போட்டுருக்கேன் பயந்துட்டியா? நீ ஒரு வேளை புண்டையை பார்க்காம வந்தால வாய் மட்டும் வச்சால.
இதற்கு அடுத்ததாக ஆட வேண்டிய அணி மலவாயனேந்தல். அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணி ஸ்டார் பாய்ஸ் ராஜகம்பீரம்.
மலவனேந்தல் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் மலவனேந்தல் வெட்ஸ் ராஜகம்பீரம்.
ஏடா வட்டைக்கெல்லாம் கமிட்டி பண்ணி கொடுத்துருக்கியா? ராசா வட்டையை கமிட்டி பண்ணி கொடுத்துருக்கியா? அங்கிட்ட போலீஸ் பின்னாடி, போலீஸ் பின்னாடி பாடுறா வட்டைக்கு. சீனியெல்லாம் சும்மா தான் நிற்கிறேன். சீனிலாம் சும்மா.
அண்ணா டிலே பண்ணிடாதீங்க. Star boys Rajagambiram, Vinayaka sports club Malavaranendal. அண்ணா மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், டிலே பண்ணிடாதீங்க. கமிட்டியா இருந்தாலும்
Vinayaka sports club Malavaranendal star sports Rajagambiram விரைவா வாங்க.
Do or die.
Aaviyur 2 வெற்றி புள்ளிகள், Thamarakki 1 வெற்றி புள்ளிகள். Favour of Aaviyur.
ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம்.
ஆட்டத்தின்
கடைசி 3 நிமிடம்.
இரு அணிகளின் கவனத்திற்கு ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். Aaviyur 3 வெற்றி புள்ளிகளும் Thamarakki 1 வெற்றி புள்ளிகளும். Favour of Aaviyur.
Rajagambiram விரைவா வாங்க நண்பா. ராஜகம்பீரம் வெட்ஸ் மலவரநேந்தல் வாங்க, விரைவா வாங்க. காலத்தின் நேரம் கருதி விரைவா வந்துருங்க நண்பா. வாங்க நண்பா.
2 வெற்றி புள்ளிகள்.
சூப்பர் தாத்தா சொல்றா சூப்பர்.
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம்.
2 நிமிடங்கள்.
ஸ்டார் பாய்ஸ் ராஜகம்பீரம் மழவேராயனேந்தல். டிலே பண்ணாம வந்துருங்கண்ணே.
அதற்கு அடுத்ததாக ஆட வேண்டிய அணி உடையான்பட்டி விஜய் நினைவாக வேலூர் முருகப்பாஞ்சான். அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணி Ramalingam sports club Kattikulam.
Rajagambiram vets Malavaranendal வாங்க, கொஞ்சம் விரைவா வாங்க நண்பா. ஆட்டம் முடிய போகுது, சீக்கிரம் வாங்க.
Third raid do or die.
Rajagambiram vets Malavaranendal விரைவா வாங்க நண்பா, ஆட்டம் முடிய போகுது, வாங்க.
Thamarakki கேப்டன் கமிட்டிக்கு வாங்க. சிவகங்கை மாவட்டத்தின் ஒரு தலை சிறந்த அணி களம் கண்ட வேங்கை Thamarakki. Thamarakki கேப்டன்.